அனைவருக்கும் வணக்கம். தென்னகத்தின் குரல் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். நாம் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்பதை அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார்கள் என்பதை பற்றி இன்று அறிய உள்ளோம். அந்த வகையில் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றாம் ஆண்டு வரை மொத்தம் பதினாறு சட்டமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்துள்ள தொகுதி. அந்த பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எட்டு முறை திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று முறையும், காங்கிரஸ் இரண்டு முறையும், கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும் அந்த தொகுதியில் வெற்றி பெற்று உள்ளது. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் எட்டு முறை வெற்றி பெற்றிருந்த தொகுதியில் தொடர்ச்சியாக ஐந்து முறை ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று என தொடர்ச்சியாக ஐந்து முறை அந்த தொகுதியில் வெற்றி பெற்றவர் இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய அமைச்சர் திரு பெரியகருப்பன் அவர்கள். மீண்டும் அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவரே வேட்பாளராக நிற்பார் என்பது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் திருப்பத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் திரு பெரியகருப்பன் அவர்கள் தான் வேட்பாளர். அதேபோல் அந்த திருப்பத்தூர் தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மீண்டும் அந்த தொகுதியில் வேட்பாளராக களங்காண போகிறவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு கே கே உமாதேவன் அவர்கள்தான் மீண்டும் அந்த தொகுதியில் அதிமுக சார்பில் களங்காண இருக்கின்றார். அந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் திருப்பத்தூர் பேரூராட்சி, அதேபோல் அந்த அந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு களத்தில் உள்ளார்கள். அதேபோல் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் இதுவரை யார் வேட்பாளர் என்பது இன்னும் தெளிவாக இன்னும் தெரியவில்லை. இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி மிகவும் பரந்த பெரிய தொகுதி. திருப்பத்தூர் பேரூராட்சி, திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம், சிங்கம்புணரி சிங்கம்புணரி பேரூராட்சி, சிங்கம்புணரி ஊராட்சி ஒன்றியம் மற்றும் அந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகம் முத்தரையர் சமூகம். அதற்கு அடுத்தபடியாக உள்ள சமூகம் யாதவர் சமூகம் மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக சிறுபான்மையினர் ஓட்டுகளும் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக தேவேந்திர வேளாளர் வாக்குகளும் என கலந்து அந்த தொகுதியில் உள்ளது. அந்த அந்த தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக ஐந்து முறை வெற்றி பெற்றுள்ள தொகுதியில் மீண்டும் ஆறாவது முறையாக சாதனை படைப்பாரா மாண்புமிகு அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் என்பது தற்போதைய நிலவரப்படி உள்ளது. மீண்டும் அவர்தான் அந்த தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. நன்றி, வணக்கம்.